திருச்சிற்றம்பலம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நாம் அடுத்த ஆசனமாக பார்க்க போகிறது நின்ற பத ஆசனம். நின்ற பத ஆசனம் செய்முறையும் அதற்கான விளக்கங்களும் பார்க்க போகிறோம். செய்முறை விளக்கம். இவ்வாசனம் சிரசாசனம், அர்த்த சிரசாசனம் இவற்றில் மாறுபட்ட ஆசனம். ஒற்றை காலில் நிற்பது, வலது காலை நின்று கொண்டு இடது காலை மடக்கி குதிங்காலை வலது தொடையின் மேல் வளைத்து ஆசன வாயில் படும்படி நிறுத்த வேண்டும். கையை விரைப்பாக வைக்கக்கூடாது. பின் இடது காலில் நிற்க வேண்டும். முறைக்கு ஒரு நிமிடமாக 2 முதல் 4 முறை செய்யலாம். நின்று கொண்டு காலை பத்மாசனத்திற்கு போடுவது போன்றவை செய்யலாம். நின்று கொண்டு காலை பத்மாசனத்திற்கு போடுவது போன்ற செயல்கள் செய்யலாம். மூச்சு சாதாரணமாக விடலாம். பழங்கால கோவில்களில் இது போன்ற ஆசன நிலைகள் உள்ள சிற்பங்கள் பல காணலாம். இவ்வாசனம் பார்வைக்கு மிக இலகுவாக தோன்றினாலும் இதன் பலன் மிக அதிகமாக இருக்கும். தியானம், மன ஒருமைப்பாடு, திட சிந்தனை இவைகளுக்கு சிறந்த ஆசனம். வாதம், நரம்பு தளர்ச்சி, சோம்பேறித்தனம் இவை ஒழியும். மன சஞ்சலம் ஒழியும். திட மனது ஏற்படும். காரியங்களை செம்மையாக முடிக்கும் ஆற்றல் உண்டாகும். பயம் ஒழியும். இரத்த ஓட்டம் சீர்படும். மனம் அமைதி பெறும். சஞ்சலங்கள் ஏற்படாது. இதுதான் நின்றபத ஆசனத்தோட முறைகளும் அதற்கான பலன்களும். மீண்டும் அடுத்த ஆசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நீங்கள் ஆசனங்களை வந்து நேரில் வந்து கற்றுக்கிறதாலும் நீங்கள் வந்து கற்றுக்கலாம். நீங்கள் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. எத்தனை பேர் தெரிவிங்களோ அது நம்ம ஒரு கிளாஸ் ஆரம்பிக்கலாம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.